அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடந்த ஒரு மூணு நான்கு நாளைக்கு முன்னால், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி Tamil Nadu municipal administration and water supply department மூலமாக எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்று இன்டர்வியூக்கு யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான அழைப்பாணை வந்து கொடுக்கப்பட்டது. அந்த அழைப்பாணை வெளிவர வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அந்த அழை அழைப்பாணை வெளிவந்த போது ஃபஸ்ட்டு வந்து பிஇ முடித்தவங்களுக்கும் அடுத்து டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் அந்த அழைப்பாணை வந்திருக்கு. அப்போ நேர்முக தேர்வுக்கான அந்த அழைப்பாணையில் அந்த என்னைக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க அந்த நாட்கள் தான் இங்கே வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா எந்த நாட்களில் அவங்க இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்களோ அதே நாட்களில் அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடைபெறக்கூடிய தேர்வுகளும் வருது. அது எல்லாமே சிவில் சம்மந்தமான தேர்வுகள்னால இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸில் உள்ளவங்களும் இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கும் அவங்க கண்டிப்பாக தேர்வு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு இந்த ஒரே ஆள் அன்றைக்கி எக்ஸாம் எழுதணும், இன்டர்வியூக்கும் போகிற மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இது குறித்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எந்தெந்த நாட்களில் டிஎன்பிஎஸ்சியுடைய தேர்வு வருது, அந்த தேர்வுகளில் யார் யாருக்கு வந்து இந்த ஓரல் டெஸ்ட்டுக்கான அழைப்பாணை வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்கன்னு சொன்னோடனே நமக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு கமெண்ட் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து தெளிவாக நான் நம்ம சொன்ன மாதிரியே அவங்க டிப்ளமோவா பிஇயா அப்படின்னு போட்டு, சார் இந்த எக்ஸாம் என் கிளாஸ் ஆகுது, இந்த டேட்டு வந்து வருது அப்படின்னு அவங்க ப்ராப்பராக போட்டிருந்தாங்க. அத்தகைய சூழ்நிலையில் எப்படி அவங்க அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அட்டன் பண்ணால் இங்கே இன்டர்வியூ வர முடியாது. இங்கே இன்டர்வியூக்கு வந்தோம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது. இப்போ இந்த எக்ஸாமை டிஎன்பிஎஸ்சி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டேட்டு வந்து இந்த மாதிரி கிளாஸ் ஆகாது. ஏன்னா அவங்க வந்து அதை பார்த்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ ஒரு மூவாயிரத்துக்கிட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு மேலே ஒரு வேக்கன்சி கால் பண்ண கால் பண்ணுறாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை பேஸ் பண்ணி தான் பண்ணுறோம்னு சொல்கிறாங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சியிலுடைய தேர்வுகளில் நம்ம இந்த மாதிரி இன்டர்வியூ சொல்கிறோமே அது வந்து அந்த தேதியோட கிளாஸ் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணாமையே அவங்க விட்டுருப்பாங்க. கொஞ்சம் செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்திருக்கும்.
இப்போ வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இது ஒரு பெரிய இதாக இருக்கும். அழைப்பாணை வந்துருச்சு, இந்த நாளில் வாங்கன்னு சொல் வாங்கன்றிருக்கு. அது காலையில் ஒம்பது மணிலேருந்து டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம சைட்லேருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மெயில் பண்ணலாம். அப்படி மெயில் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக அதுக்கு அதுக்கு அவங்க ரிப்ளை ரிப்ளை பண்ணணும். இல்லை பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய சூழ்நிலை எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் ஒரே நாள் ரெண்டு எக்ஸாம் இருந்தால் அது ஒரு நியாயமான ஒரு நியாயமாக இருக்காது. எப்படி எழுதுவாங்க? அது ஒரு ஸோ நம்ம கோரிக்கை நியாயமானது தான். இது அவங்களுக்கும் தெரியும். இது தெரியாமல் கூட அவங்க வந்து தெரியாமல் கூட விட்டுருக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து அவங்களுக்கு ரொம்ப கனிவான முறையில் நம்ம வந்து பதிவிடுவோம். ஸோ வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் நம்ம மாற்ற சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க முறை முதையே ப்ராப்பராக அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அப்போ இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ வச்சவங்க தான் அதை இந்த இந்த டேட்டா இருக்கா அப்படின்னு கன்சிடர் பண்ணி அவங்க விட்டுருக்கணும். அப்போ நம்ம எங்கே யாரை மாற்ற சொல்லணும் அப்படின்னா, இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். என்ன கோரிக்கை அப்படின்னா, நீங்கள் அந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் என்னென்னைக்கு நடக்குதோ அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் இன்னொரு நாள் வைங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கணும். இப்போ நான் வந்து மெயில் போட்டிருக்கேன் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ்க்கு ஒரு மெயில் போட்டிருக்கேன் மாநகர இதுக்கு. அவங்க ஐடி என்ன அப்படின்னா M A W S grievances at T N dot G O V dot in. இது வந்து நம்மளுடைய டிஎம்ஏயோடைய லாகின்ல போனால் மேலாக அதே வரும். அந்த ஐடிக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். அது நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் வெளியான வேலைவாய்ப்பு தேர்வில் பலர் தேர்ச்சி பெற்று பலர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக நேர்முகத் தேர்வுக்கு அழைப்பாணை வந்துள்ளது. ஆனால் அதே நாளில் டிஎன்பிஎஸ்சி மூலம் நடைபெறும் தேர்வுகளும் நடைபெறுகின்றது. ஒரே நாளில் ரெண்டு தேர்வுகள் வருவது தேர்வர்களுக்கு எந்த தேர்வுக்கு தயாராவது என்ற குழப்பம் எழுந்துள்ளது. டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் குறித்து முன்னரே அறிவித்து விட்டார்கள். அதனால் தேர்வர்கள் அதற்காக தயாராகி கொண்டுள்ளார்கள். தற்போது டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் இன்டர்வியூ அறிவிப்பு வெளியான வெளியானதால் பலர் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிய நிலையில் உள்ளனர். தாங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடைபெறக்கூடிய நாட்களில் டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் இன்டர்வியூ நடைபெறாமல் வேறொரு நாட்கள் நடைபெறுமாறு மாற்றி வைத்தால் இன்ஜினியரிங் டிப்ளமோ என அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் உதவியாகவும் இருக்கும். எங்களின் கோரிக்கையினை தயவுகூர்ந்து பரிசீலிக்க வேண்டும் என பணிவோடு வேண்டுகிறோம். இப்படிக்கு நம்ம இப்போ என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதலை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து இது பண்ணலை. இதுவே நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வணக்கம், நீங்கள் உங்களுடைய நேமு, உங்களுடைய அந்த எக்ஸாம் ரிஜிஸ்டர் நம்பரு அதெல்லாம் நீங்கள் வந்து போட்டு ப்ராப்பராக இந்த மாதிரி இதே மேட்ரை மாற்றி, நான் மொதல் வந்து பெட்ரோலியம் போட்டு அதை மாற்றி எழுதணும். இந்த மாதிரி நகராட்சி மற்றும் குடிநீர் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் வெளியான வேலைவாய்ப்பு தேர்வில் நான் தேர்ச்சி பெற்றுள்ளேன். எனக்கு வருகின்ற பதினேழு பத்தோ இல்லை ஏழு என்னைக்கு எக்ஸாமோ அந்த வருகின்ற இத்தனாம் நாள் அந்த தேதி டேட்டை போட்டு எனக்கு நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை வந்துள்ளது. ஆனாலும் அதே நாளில் டிஎன்பிஎஸ்சி மூலம் நடைபெறும் தேர்வுகளும் வருகின்றது. இதை அப்படியே நீங்கள் இந்த மாதிரி மாற்றி கீழே வந்து போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அட்டாச்சில் போய் டிஎன்பிஎஸ்சியோடைய அந்த எக்ஸாமுக்கான அந்த டே அந்த உங்களுடைய இது டிஎன்பிஎஸ்சின்னு ஹால் டிக்கெட் வரலை இல்லையா, ஸோ அந்த எக்ஸாமுக்கான இதை நீங்கள் வந்து வச்சு நீங்கள் மெயில் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் யாருக்கெல்லாம் அந்த எக்ஸாம் டேட்டு மாறி மாறி வருதோ, ஒரே நாள் எக்ஸாம் வருதோ, அவங்கெல்லாம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு இது நம்மளுடைய டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்க்கு மெயில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு நியாயமான கோரிக்கை தானே. எப்படி ஒரே ஆள் ரெண்டு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் எழுதுவார்? ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்ம இது இது நான் வந்து எக்ஸாம் எழுதலை, அதனால் நான் வந்து காமனாக வந்து ஒரு மெயில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய சைட்லேருந்து ஒரு மெயில் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் நீங்கள் பண்ணுற மெயிலு ப்ராப்பராக இருக்கணும். நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் வந்து பணம் இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து இந்த மாதிரி உங்களுடைய இதே நீங்கள் போடலாம். ரிஜிஸ்டர் நம்பரு இந்த மாதிரி எனக்கு இன்ட்ரி இன்டர்வியூ வந்து இன்றைக்கி இன்னை இந்த நாளில் இத்தனை மணிக்கு கூப்பிட்ருக்காங்க, ஆனால் அதே நாளில் எனக்கு டிஎன்பிஎஸ்சியோடைய எக்ஸாம் இருக்குது, அதனால் அப்படின்னு நீங்கள் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ டைப் பண்ணி நீங்கள் மெயில் பண்ணி அனுப்புங்க. இந்த மாதிரி பல பேர் மெயில் பண்ணி அனுப்பும்போது அவங்க கன்சிடர் பண்ணுறாங்களா பண்ணலையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் நம்ம வந்து ஒரு மெயில் பண்ணுறதுனால நம்ம என்ன குறைஞ்சி போக போகிறோம்? ஜஸ்ட்டு ஒரு மெயில் தானே. நெட்டில் நான் சும்மா தான் உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டயத்தில் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, யாருக்கெல்லாம் ஐடிஐ முடித்தவங்க, யாருக்கெல்லாம் டேட் வந்து கிளாஸ் ஆகுதோ அவங்க அவங்க தரப்புலேருந்து மெயில் பண்ணுங்கள். நம்ம முயற்சி பண்ணுவோம். அதுக்கு மேலே கவர்மெண்ட்டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்லேயும் பசங்க இருப்பாங்க, பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்களும் ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாமே இருக்குது, எல்லாருக்குமே இது எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை வந்து எல்லாருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள், அனைத்து குரூப்புகளையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்றைக்கி இந்த ஐடியில் ஷேர் பண்ணுங்கள். என்ன மெயில் ஐடி அப்படின்னா நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இந்த M A W S grievances at T N dot G O V dot இன்ல நீங்கள் மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அதை ஒரு அதிகமான மெயில் போகும்போது கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அதை கேர் பண்ணுவாங்க. இது ஒரு நியாயமான கோரிக்கை தான், ஸோ அவங்க சொல்கிறது நியாயம்தான் அப்படின்னு அவங்க ஸ்டெப் எடுக்க ஏதாவது வழி இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.